வணக்கம் சார்.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Kallakurichi மாவட்டம் கோகுல் அக்ரிடெக் கம்பெனிலேருந்து பேசுகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின். நம்ம வந்து கிர்லோஸ்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kallakurichi மாவட்டம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, விழுப்புரம் இந்த மாவட்டத்தெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம டீலராக இருக்கோம். கிர்லோஸ்கரில் பார்த்தீங்கன்னா இது வந்து 8 HP engine. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேடை ஓட்டுறது, புழுதி ஓட்டுறது, களை வெட்டுறது, பார் போடுறது, மற்றபடி ஸ்ப்ரேயர் பம்ப் செட் பண்ணி மருந்து அடிச்சுக்கிறது, மற்றபடி வாட்டர் பம்ப் செட் பண்ணி தண்ணி இறைக்கிறது, இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா 1 டன் லோடு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம ட்ரைலர் செட் பண்ணி லோடு கூட எடுத்துக்கலாம். இந்த வீடர் வந்து பார்த்தீங்கன்னா 8 HP engine. இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் ஸ்டார்ட் தான். மேனுவல் ஸ்டார்ட் இங்கே ஸ்டார்டிங் அசம்பிளி இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து இது கம்ப்ரஸர் இன்ஜினு. நம்ம கம்ப்ரஸர் லாக் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இன்ஜினோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வரும். ப்ளஸ் நம்ம வந்து நம்மக்கிட்ட பம்பும் கொடுத்துருக்கோம், எக்ஸ்ட்ரா பம்பும்.
ஓகே.
சப்போஸ் வந்து டீசல் லாக் ஆகிடுச்சு அப்படின்னா, ஏர் லாக் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம பம்பில் வந்து ஏர் லாக் கிளியர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கியர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஃபாஸ்ட்டு 2 கியர் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஓகேங்களா? ஸ்லோ, நியூட்ரல், ஃபாஸ்ட்டு. ஓகேங்களா? 3 மாடல் வந்திருக்கோம்.
ம். ம்.
ஸ்லோவில் போட்டிங்கன்னா வண்டி வந்து பொறுமையாக போகும். நியூட்ரலில் வச்சிட்டிங்கன்னா வண்டி வந்து மூவ் ஆகாது. கியர் ஃபாஸ்ட்டில் போட்டிங்கன்னா வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு வந்து இங்கே கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம்.
கிளச்சை பிடிச்சிட்டு கியர் போட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணணும், நம்ம பைக் மாதிரி.
ஓகே. பைக் மாதிரி.
ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து எமர்ஜென்சி லாக். இதை நம்ம லாக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. ஓ.
ஓகேங்களா? நம்ம ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நமக்கு வண்டி ஆஃப் பண்ணணும் அப்படின்னா நம்ம எமர்ஜென்சி லாக் எடுத்துவிட்டா வண்டி ஆஃப் ஆகிடும்.
ஆ. ஆஃப் ஆகிடும்.
ஓகேங்களா?
ஓகே.
அதே மாதிரி இது வந்து ரிவர்ஸு.
ம்.
ஓகேங்களா? நம்ம கியரை நியூட்ரல் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் கியர் பிடிச்சோம் அப்படின்னா வண்டி வந்து ரிவர்ஸ் வந்துடும்.
ம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் வந்து நம்ம அட்ஜஸ்டபுளாக இருக்கும்.
ஓகே.
ஆக்சிலேட்டர் நமக்கு எவ்வளோ வேணுமோ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கியருங்களா?
அதான் கியர்.
ஓகே சார், இது டீசல் இன்ஜின் தானே?
ஆமாம் சார், டீசல் இன்ஜின் தான் இது.
ஓகே. இப்போ மேனுவல் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ லேடிஸ்லாம் நான் பவர் வீடரில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மேனுவல் மட்டும் தான் இருக்குங்களா, இல்லை இல்லை இது?
நம்ம வேணும்னா செல்ஃப் ஸ்டார்ட் அட்டாச் பண்ணிக்கலாம் சார். செல்ஃப் ஸ்டார்ட் அட்டாச் பண்ணுறதுக்கான செல்ஃப் மோட்டர் கிட்டுக்கான புள்ளி ஃபுல்லாகவே இந்த இடத்துல கொடுத்துருக்கோம்.
ம். ஆ.
புள்ளி எல்லாமே ஆல்ரெடி அட்டாச்மெண்ட்டில் இருக்குது.
ஓகே.
நம்ம வேணால் செல்ஃப் மோட்டர் அட்டாச் பண்ணி புள்ளி அட்டாச் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ஓ, கஸ்டமைஸ் நீங்கள் வேணும்னா அட்டாச் பண்ணி தருவீங்க.
ஆமாங்க சார்.
Okay okay. இப்போ இதை இந்த வண்டி கூட வந்து அட்டாச்மெண்ட் என்னென்ன வரும் சார் உங்களுக்கு?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி களை வெட்டுற மாதிரி ஒரு செட்டு பிளேடு வந்துடும். 4 அடி களை வெட்டுற மாதிரி ஒரு செட்டு பிளேடு வந்துடும்.
ம். ஓகே.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடியிலேருந்து 3 அடிக்கு நம்ம அந்த 1 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக வந்து அரை அடி ஷாஃப்ட் கொடுத்துருவோம் ரெண்டு சைடுக்கும்.
ம். ஓகே. ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 அடி ஷாஃப்ட்டில் போட்டோம்னா 5 அடி வரையும் களை வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இப்போ என்னதான் இந்த பவர் வீடர் வந்து பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின் அப்படின்னா, ஸோ டயரை கழட்டி மாட்டுறது தானே இந்த மாடலில்?
ஆமாங்க சார் டயர்
ஸோ இது ரொம்ப நேரம் ஓட்டும் போது ஷோல்டர் வலிக்கும் அப்படிங்கிறாங்களே, எப்படி சார்?
அப்படிலாம் கிடையாது சார்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெப்த் ராடு பேக்கில் அட்ஜஸ்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது.
ம்
டெப்த் ராடு வந்து எந்த அளவுக்கு கீழே இறக்கி வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரே இடத்துல களை வெட்டி கொடுக்கும்.
ம்
டெப்த் ராடு ஹைட் ஏற்றி வச்சோன்னா நமக்கு வந்து ஃப்ரீயாக போகும் வண்டி.
ஓகே. ம் ஓகே சரி
ஓகேங்களா? நமக்கு களை எப்படி வெட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சார், இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இருக்குங்களா? எத்தனை வருஷம் வாரண்டி இருக்குது?
இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு 2 வருஷம் வாரண்டியும், கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 வருஷம் வாரண்டியும் தரும்.
ம்
வண்டியில் எதனா ப்ராப்ளம், சர்வீஸ், ஆயில் சர்வீஸ் எதனா சொல்லியிருந்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவர் வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னன்னா ஸ்பேர்ஸ் வந்து ரெகுலர் கரெக்டாக கிடைக்க மாட்டேது அப்படிங்கிறாங்க. இந்த கிர்லோஸ்கர் வண்டிக்கு எப்படி சார் ஸ்பேர்ஸ் நீங்கள் எப்படி?
கிர்லோஸ்கருக்கான ஸ்பேர் டிஸ்ட்ரிபியூட்டர் சார் நம்ம.
ஓகே.
ஓகேங்களா? நம்ம கிட்ட கிர்லோஸ்கர் ஸ்பேருக்கான கிர்லோஸ்கர் வண்டிக்கான எல்லா ஸ்பேரும் இருக்குது.
ம்
நம்ம பவர் வீடர் மட்டும் பண்ணல, பவர் வீடர், பவர் டில்லர் எல்லாமே பண்ணுறோம்.
ம்
கிர்லோஸ்கரோட மெயின் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, நம்ம 5 டிஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். 5 டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே நமக்கு டீலர்ஷிப் ஷாப் இருக்குது.
ஓகே ஓகே. அப்போ நம்ம ஸ்பேர்ஸ் எல்லாமே எங்கே தங்கு தடை எல்லாமே கிடைக்குங்கிறீங்களா?
ஆமாங்க சார், ஸ்பேர் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே. இந்த வண்டிக்கு மானியம் இருக்குங்களா சார்?
இந்த வண்டிக்கு மானியம் இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரு விவசாயிக்கு 40%, சிறு விவசாயி மற்றும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50% மானியமும் வருது.
ஓகே ஓகேங்க,
ஓகேங்களா? இந்த வண்டிக்கு வேணும்னா நம்ம இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் பண்ணித்தரோம். இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கலில் இருக்க ஃபைனான்ஸ், எந்த ஃபைனான்ஸ் சொல்கிறீங்களோ அந்த ஃபைனான்ஸ் பண்ணி.
பண்ணி தரீங்க. ஓகே. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மானியமும் ப்ரொவைட் பண்ணுறீங்க, இஎம்ஐ ஆப்ஷன் தரீங்க, ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே இருக்குது.
ஆமாம் சார். இந்த மிஷினோட ப்ரைஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே,
வணக்கங்க. என்னுடைய பேர் தங்கவேல். நான் ஒரு விவசாயி. நான் வந்து Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் தாலுக்காவில் உள்ள எஸ்குளத்தை சேர்ந்த ஒரு விவசாயி. நான் விவசாயத்தில் களை எடுக்கிறதுக்காக வேளாண்மை துறை மூலிமா களை எடுக்க இயந்திரம் நான் வந்து மனு கொடுத்துருந்தேன். மானியத்தில் எனக்கு கிடைக்கணும்னு. அந்த மானியத்தில் கிடைக்கிறதுக்கு எனக்கு அனுமதி வழங்கிய தமிழக முதல்வர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி
மேலும் எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது. நான் வந்து இந்த இன்ஜினில் வந்து Kirloskar எனக்கு இன்ஜின் வந்து நல்லா தரமாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை. அதனால் Kallakurichi யில் உள்ள கோகுல் அக்ரி டெக்னிக்கலில் போயிட்டு இந்த மிஷினை நான் செலெக்ஷன் பண்ணி சொன்னேன். அவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த இன்ஜின் நம்ம காட்டில் வந்து இன்றைக்கி ஓட்டி டெமோ கொடுத்தாங்க. நல்லா பிரமாதமாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து இது நல்லா யூஸாக இருக்கும் விவசாயத்துக்குன்றது நான் தெரிவித்துக்கொள்கிறேன்.
சார். இப்போ நீங்கள் மானியத்தில் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னீங்க. மானியத்தில் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க? உங்களுக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மானியம் கிடச்சிது?
மானியத்துக்கு வந்து நிலத்தினுடைய சிட்டா, அடங்கல், அதனுடைய வரைபடம், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை நகல், பேங்க் புக்கு ஜெராக்ஸு, ஒரு ஃபோட்டோ, மேலும் சிறு விவசாயிக்குரிய அப்ளை பண்ண நகல், இதை அனைத்தையும் நாங்கள் கொடுத்தோம்.
ஓகே,
இதை எல்லாம் அவங்க பரிசீலித்து எங்களுக்கு வந்து இந்த களை எடுக்க இயந்திரம் 50% மானியத்தில் எங்களுக்கு கொடுத்தாங்க.
50%. இது எத்தனை நாள் சார் ஆச்சு நீங்கள் அப்ளை பண்ணி?
எங்களுக்கு வந்து ஒரு வாரத்திலே கொடுத்தாங்க. இந்த ஆண்டு இறுதின்றதுனால இந்த ஒரு வாரத்திலே சீக்கிரமாக கொடுத்தாங்க.
ஒரு ஓ ரெடி பண்ணிட்டாங்க.
அது ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
ஓகே இப்போ நீங்கள் இந்த வண்டி நான் டெமோ ஓட்டுனீங்களா, எப்படி இருக்குது வண்டி? இந்த கிர்லோஸ்கர் இது எத்தனை ஹெச்பி சார்?
8 H.
8 HP. இது எப்படி இருக்குது இப்போ ஓட்டுனதில் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஓட்டும்போது நல்லா நைஸாக இருக்குது. அது இன்ஜின் வந்து புகை இல்லாமல் இருக்குது, நல்லாவும் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ ம்
நம்ம வேணுன்ற அளவுக்கு ஆழத்தை அதிகமாகவும் நம்ம ஓட்டிக்கலாம், மேலாகவும் ஓட்டிக்கின்ற மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. அதனால் நம்ம மண்ணுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது இந்த மிஷின்.
ஓகே.
தனியாக ஓட்டு.